வணக்கம் நண்பர்களே! இன்று நம்முடைய வீடியோவில் மிகவும் புத்திசாலியான ஒரு விலங்கை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் நரி. நரிகள் Canidae குடும்பத்தை சேர்ந்தவை. இதே குடும்பத்தில் நாய்களும் இருக்கின்றன. உலகம் முழுவதும் சுமார் முப்பத்தி ஏழு வகையான நரிகள் இருக்கின்றன. அதில் Red Fox தான் மிகவும் பரவலாக காணப்படும் நரி. நரிகளுக்கு கூரிய காதுகள், நீளமான வால், நச்சேறு போல கூர்மையான மூக்கு இருக்கும். வாலால் சமநிலை வைத்துக் கொள்கின்றன. அவை அதிகம் இரவில் செயல்படும் விலங்குகள், அதாவது Nocturnal animals. நரிகள் ஓம்னிவோர் வகையை சேர்ந்தவை. அது தாவரங்களும் மாமிசமும் சாப்பிடும். அவை நண்டு, எலி, பறவைகள், பழங்கள், ஆணிக்கிழங்கு போன்றவற்றை உணவாக உண்கின்றன. சில நேரங்களில் குப்பையிலும் உணவை தேடிக்கொள்ளும். நரிகள் மிகவும் புத்திசாலிகள். உணவை கிடைக்கும் இடத்தில் மறைத்து வைக்கும். சில நரிகள் பனியில் விழும் ஒலி மூலம் உயிரினங்களை கணித்து பனிக்குள் குதித்து பிடிக்கும். அதிக சத்தமின்றி நகரும் திறமை கொண்டவை. ஒரு பெண் நரி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே குட்டிகளை பெற்றிடும். சுமார் நான்கு முதல் ஆறு குட்டிகள் வரை பிறக்கும். அம்மா நரி தன் குட்டிகளை பாதுகாப்பதிலும் உணவு கொடுப்பதிலும் மிகவும் அக்கறை கொள்கின்றது. நமது தமிழ் கதைகளிலும் நரிக்கு முக்கிய இடம் உண்டு. நரி சிரித்தால் பயப்பட வேண்டாம், நரிக்கு தந்திரம் நெஞ்சிலே நிறைந்தது என பல பழமொழிகளும் இருக்கின்றன. அறிவும் தந்திரமும் புத்திசாலித்தனமும் நிறைந்த விலங்கு நரி. இயற்கையின் ஒரு அற்புதமான படைப்பு. இதுபோல மேலும் விலங்குகளின் ஆச்சரிய தகவல்களுக்கு நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.